உம்மோடு உறவாடும் நேரம் என் வாழ்வில் உன்னத நேரம், உமக்காக பணி செய்யும் நேரம் உன்னதத்தில் பலன் சேர்க்கும். உம்மோடு உறவாடும் நேரம் என் வாழ்வில் உன்னத நேரம், உமக்காக பணி செய்யும் நேரம் உன்னதத்தில் பலன் சேர்க்கும். உம்மோடு உறவாடும் நேரம். அதிகாலை உம்மண்டை வந்திடும் நேரம், அன்பானவும் சத்தம் கேட்டிடும் நேரம். அதிகாலை உம்மண்டை வந்திடும் நேரம், அன்பானவும் சத்தம் கேட்டிடும் நேரம். ஆவியின் பலத்தால் நிறைந்திடும் நேரம், ஆனந்த களிப்புடன் மகிழ்ந்திடும் நேரம். உம்மோடு உறவாடும் நேரம் என் வாழ்வில் உன்னத நேரம், உமக்காக பணி செய்யும் நேரம் உன்னதத்தில் பலன் சேர்க்கும். உம்மோடு உறவாடும் நேரம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோடு கூட உறவாடுகிற நேரம் உன்னதத்தின் பலனை நமக்கு சேர்க்கும் என்பதனாலே அந்த உறவை ஒரு நாளும் முறித்து விடாதபடி பலப்படுத்திக் கொள்வதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆண்டவரோடு எப்படி நாம் உன்னத உறவு கொண்டிருக்கிறோமோ அதுபோல குடும்பத்திலே கணவன் மனைவிக்கு இரண்டு பேருக்கும் இடையிலுள்ள உறவும் அப்படி வலிமை பொருந்தியதாக இருக்க வேண்டும். அநேக காரியங்கள் அதற்கு நமக்கு உறுதுணையாக இருக்கிறது. முதலாவது, கணவன் மனைவியாக அதிகாலையிலே இருவரும் தனிப்பட்ட விதங்களிலே ஆண்டவரோடு பேச வேண்டும். பின்பு குழந்தைகள் எழுவதற்கு முன்பாக இரண்டு பேரும் இணைந்து ஜெபிக்க வேண்டும். அதற்கு பின்பாக குடும்ப ஜெபம். இப்படி ஒரு கிரமத்தை நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரோடு உறவு கொள்வதற்கு வைப்போம் என்றால் அங்கு பிரிவுகள் வராது. இதை குறித்து தான் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். லூக்கா 6ஆம் அதிகாரம் 31வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதையே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். பிறர் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கே கணவன் மனைவி என்கிறத பதத்தை நம்ம இணைத்து கொள்ளலாம். கணவன் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதையே நீங்களும் அவருக்கு செய்யுங்கள். மனைவி உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதையே நீங்களும் அவருக்கு செய்யுங்கள். குறிப்பாக பலவீனப்படுகிற நேரங்களிலே இரண்டு தரப்பினரும் தாங்கள் பிரத்யேகமாக கவனிக்கப்பட வேண்டும் என்பதை விரும்புவார்கள். அதில் பெண்கள் முந்திக் கொள்வார்கள். கணவன் ஆஃபீஸ்லேருந்து வரும்பொழுது லேசாக தலைவலின்னு சொன்ன உடனே நல்ல சூடாக ஒரு காஃபி போட்டு நல்ல தைலத்தை தேய்ச்சி அவங்களுடைய பலவீனத்தை உணர்ந்தவர்களாய் அந்த பலவீனம் நீங்குவதற்காக நல்ல ஒரு உறவை பலப்படுத்திக் கொள்வார்கள். அதே நேரத்தில் இரண்டு பேரும் இன்றைக்கி வேலை செய்கிறாங்க. கணவனும் வேலை செய்கிறாங்க, மனைவியும் வேலை செய்கிறாங்க. மனைவி அதே போல் ஒரு சூழ்நிலையில் வீட்டிற்கு வரும் பொழுது கணவன் என்ன ரியாக்ஷன் பண்ணுறாருன்னு எதிர்பார்ப்பாங்க. நம்ம இப்படி செஞ்சோமே, அவர் நமக்கு என்ன செய்வார் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் கணவன் பெரும்பாலும் கணவர்கள் என்ன பண்ணுவோம்னா அதை கண்டுக்காமல் அமர்ந்து ஏதாவது பேப்பர் வாசிக்கிட்டு இருப்போம், டிவி பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்போ அவங்களுக்குள்ளே ஒரு மனதில் ஒரு ஏக்கம் வரும். இந்த ஏக்கமே கோபமாக கூட இல்லை தாக்கமாக கூட மாறி போகும். அது உறவுகளை என்ன பண்ணுதுன்னா பிரிவு ஏற்படுத்துகிறது என்பதை பார்க்கிறோம். ஒரு சின்ன விஷயம், நம்ம அதை அவருக்கு செஞ்சோமே, அவர் நமக்கு செய்ய மாட்டேங்கிறாரு. இந்த சிறிய சிறிய எதிர்பார்ப்புகள் தோல்வி அடையும் பொழுது அது பெரிய எதிர்ப்பாக மாறுகிறது. இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களிலே பலவீனப்படுகிற நேரங்களிலே கணவனோ மனைவியோ யார் பலவீனப்பட்டாலும் இருவரும் ஒருவரை ஒருவர் நேசித்து பலவீனங்களிலே நீங்கள் என்ன பண்ணணும்னா அவங்களை ஹெல்ப் பண்ணணும். பலவீனம் எனக்கு வந்தது போல நினைத்து சோர்வாக இருக்கும் பொழுது, பலவீனப்பட்டு இருக்கும் பொழுது பொறுப்புகளை நான் எடுத்து அவர்கள் என்ன விரும்புகிறார்களோ அதை செய்வதற்கு நான் முயற்சி எடுக்கும் பொழுது அந்த குடும்பம் பிரிந்து பிரிவினை என்பது வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அங்கு அன்பு நிலவும், ஆண்டவருடைய மகிமை அங்கு நிலைத்து நிற்கும். இது எப்பொழுது சாத்தியமாகும் என்றால் ஆண்டவரோடு கொண்டிருக்கிற உறவு அனுதினமும் பலப்படும் பொழுது. இந்த சமுதாயத்திலே குடும்ப உறவிலே நிச்சயமாக பிளவுகள் ஏற்படாதபடி அது ஒன்றிணைத்துவிடும். கிறிஸ்துவின் அன்பு நம்மை ஒன்றிணைக்கும். அப்படிப்பட்ட அன்போடு கூட கணவன் மனைவி மேலும், மனைவி கணவன் மேலும், பிள்ளைகள் மேலும், மற்ற மனிதர்கள் மேலும் வைக்கும் பொழுது, நீர் என்ன பிரியப்படுகிற, பிறர் என்ன நமக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை நாம் அவர்களுக்கு செய்யும் பொழுது உறவுகள் பலப்படும். இதைவிட ஒரு பெரிய ரகசியம் வேறு எதுவுமே இல்லை. அதை பின்பற்றுவோம். கர்த்தர் நம்மை அழகுபடுத்துவாராக. ஆமேன்.